Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ஆடி பதினெட்டுக்கு நாம் செய்யக்கூடிய காப்பரிசி தாங்க நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். ஆடி பதினெட்டுனாலே தமிழ்நாட்டில் ரொம்ப விசேஷம். நீர்நிலைகளுக்கெல்லாம் நம்ம பூஜை செய்கிறது, அதோட புது மணப்பெண்கள் வந்து மஞ்சள் தாலி கயிறு வந்து மாற்றுவாங்க. அந்த அன்னைக்கு நம்ம செய்கிற பூஜையில் மெயினாக நம்ம செய்ய வேண்டியது காப்பரிசி தாங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன பவுலில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக குவான்டிட்டி தாங்க நான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை ஊற வைக்கணுங்க. அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஆவது ஊற வைக்கணும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தான் கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு பண்டிகையிலும் செய்கிற ஒவ்வொரு பக்ஷணங்களுக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்குன்னு தெரியறதே இல்லைங்க. இந்த காப்பரிசி ஆடி பதினெட்டு அன்னைக்கு அவ்வளோ முக்கியம். இப்போ அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சுத்தமாக இல்லாமல் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு க்ளீனான ஒரு வெள்ளை துணியில் அந்த அரிசி அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த தண்ணி எல்லாமே அதில் அப்சார்ப் ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரு நிழல்லையோ இல்லைன்னா ஃபேனுக்கு அடியில் காய வச்சாலும் ஓகேங்க. அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் அந்த அரிசி வந்து அந்த ஈரத்தன்மையோடு கொஞ்சம் ட்ரை ஆகி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ அரிசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த அரிசி கூட கொஞ்சமெல்லாம் நம்ம வறுத்து சேர்க்க வேண்டியிருக்குங்க. அதுக்கு ஒரு பேனில் லைட்டாக நெய் சேர்த்துருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ஒன்று ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நிறையா குவான்டிட்டி வேணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலை வறுப்பட்டாச்சுங்க. இதை எடுத்து பிளேட்டில் வச்சிடலாங்க. அதே பேனில் ஒரு அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேங்க. எள்ளு சீக்கிரமாக பொரிஞ்சிடும், அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ஒன்று வறுத்தா போதுங்க. இப்போ அதையும் நம்ம பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இது கூடவே ஒரு கால் மூடி தேங்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அதையும் லைட்டாக ஒன்று ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே வறுத்தாச்சு. அடுத்ததாக வெல்லம் நம்ம பாவு காய்ச்சணுங்க. அதுக்கு ரெண்டு சின்ன கட்டி வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவு பதம் பார்த்துடலாங்க. இப்போ நல்லா நுரைச்சி வந்த பிறகு ஒரு கப்பில் தண்ணி எடுத்து நம்ம அந்த பாவை ஊற்றி பார்த்தோம்னா கரையாமல் ஒரு இடத்துலையே நின்னா போதுங்க. இந்த பதம் இருந்தால் போதும்.
இப்போ வெள்ளைப்பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் நம்ம அந்த எடுத்து வச்ச அரிசி, மித்த வறுத்த சாமானம் எல்லாமே சேர்த்துடலாங்க. பொட்டுக்கடலை, தேங்காய், கருப்பெள்ளு, இது கூடயே நம்ம பாவு காய்ச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஆடி பதினெட்டு பண்டிகைக்கு நம்ம இந்த மாதிரி காப்பரிசி செஞ்சு எல்லாருமே சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காப்பரிசி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஆடி பதினெட்டு எல்லார் வாழ்விலும் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெருகட்டுங்க. Thanks for watching my video.